Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகாக இருக்க போது இது ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சேலத்தில் வந்து ஒரு ஜூ பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த பார்க்குக்கு நீங்கள் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பார்க்குக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது போகிற வழியெல்லாம் பாருங்கள், தென்னை மரம், அப்புறம் வயல்வெளி, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இயற்கையான சூழ்நிலையில் சூப்பராக இருக்குது. சேலத்தில் இருக்கிறவங்க இந்த ஜூ பார்க்குக்கு கண்டிப்பாக வந்திருக்காமல் இருக்க மாட்டீங்க. அப்படி வந்திருந்தீங்கன்னா எந்த பார்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பார்க்கு சேலத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் போனோம். இந்த பார்க்குக்கு நம்ம டூ வீலர்லேயும் வரலாம், ஃபோர் வீலர்லேயும் வரலாம், பஸ்லேயும் வரலாம். இங்கே பாருங்கள், மலைப்பகுதிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஏற்காடு மலைப்பகுதிகள் தான். போகிற வழியெல்லாம் வயல், மலைப்பகுதிகள், நிறைய செடி கொடிகள், இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே டூ வீலரில் நாங்கள் போயிட்டுருந்தோம். மேகம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மலைப்பகுதிகளுக்கு நடுவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே வியூ பாயிண்ட்டு. மலைப்பகுதி ஏற்காட்டு மலைப்பகுதி தான். ஃபைனலி நம்ம அந்த பார்க்குக்கு வந்துட்டோம். அந்த பார்க்கு தான் வந்து குருவம்பட்டி உயிரியல் பூங்கா. அந்த பூங்கா என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து செடி கொடிகள்லாம் போகிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த வழியில் நடந்து போனால் எவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் மேரேஜ் ஆனதுலேருந்து ஒரு 3 டைம்ஸ் வந்திருக்கோம். தம்பி பிறந்ததுக்கப்புறம் வந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். சரி, தம்பியை வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கலான்னு வந்தோம். இந்த பிளேஸில் எவ்வளவு பச்சை பசேன்னு இயற்கையான சூழ்நிலை இருக்குன்னு பாருங்கள். இந்த பார்க்குக்கு குழந்தைங்கள வந்து லீவு நாளில் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இவர் வந்து டூ வீலர் பார்க்கிங் பண்ணிட்டு வரேன்னு போனார். அங்கே பாருங்கள், குரங்கு வந்து ஒரு அன்னாச்சி பழத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த அன்னாச்சி பழத்தை வந்து பிரித்து சாப்பிட்டுட்ருக்கு. அப்புறம் அவர் வந்துட்டார். அப்புறம் அவர் போய் டிக்கெட் வாங்குறதுக்கு போனார். அப்புறம் வாங்கிட்டு உள்ளே வந்து போயிட்டோம். அங்கே உள்ளே போனோன்னா அங்கே வந்து பாலிதீன் கவரு, அப்புறம் வந்து அவுட் சைட் ஃபுட்ஸு அதெல்லாம் வந்து அலோடு கிடையாது. என்ட்ரன்ஸில் பேக்கை வந்து செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. டிக்கெட் வந்து பெரியவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா, சின்னவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா. அதுவும் வந்து 5 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் பேபிஸ்க்கு மட்டும்தான். அது கீழே இருக்கிற பேபிக்கெலாம் கிடையாது. டூ வீலர் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. குட்டி யானை பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்திருக்கு. இதுக்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு இவர் வந்து எங்களை நிற்க சொன்னார். தம்பி வந்து அந்த யானையை பார்த்தோன்னே பயப்படுறான். அது வந்து கல் யானை தான். ஆனால் வந்து அது வந்து அவன் என்ன நினச்சிக்கிட்டான்னா ரியல் யானைன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு அது பக்கத்தில் நிற்கவே மாட்டேன்ட்டு ரொம்ப பயந்தான். சரின்னு அங்கேருந்து பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் மீன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் வந்து தண்ணியே முன்னெல்லாம் இருந்ததில்லை நாங்கள் வந்தப்போல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. இங்கே வந்து தண்ணி போட்டு அதில் வந்து 2 வந்து ஆரஞ்சு கலர் மீன், அப்புறம் வந்து பிளாக் கலர் மீன், இந்த மீன்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் பாருங்கள், I love Kuruvampatti zoo அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இதுவும் வந்து இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. நாங்கள் முன்னே வந்தப்போ இதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், அருவியில் வந்து தண்ணி வந்து அழகாக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் இங்கே போனால் இங்கே வந்து கொக்கு இருந்துச்சு. முன்னே வந்து நாங்கள் வந்தப்போ பார்த்திங்கன்னா மயில் இருந்துச்சு. இப்போ வந்து கொக்கு, மேலே 2 கொக்கு, கீழே 2 கொக்கு இதெல்லாம் இருந்துச்சு. தம்பிக்கு வந்து இதெல்லாம் பார்க்குறது வந்து நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. உங்கள் குழந்தையும் நீங்கள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒன் டே ஃபுல்லாக இந்த பார்க்குக்கு வந்தால் இங்கே இருக்கிற விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட. இங்கே பாருங்கள், மயில் இருக்குது. நான் மேரேஜுக்கு முன்னாடி மயிலெலாம் வந்து நேரில் பார்த்ததில்ல. எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஜூவில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இது மாடு ஸ்டில்லு தான். ஆனால் தம்பி என்ன நினச்சிட்டான்னா இது வந்து ரியல் மாடுன்னு நினச்சிட்டு அது பக்கத்துலேயே போக மாட்டேன்ட்டான். பாப்பா வந்து அது மேலே ஏறி உட்காந்து போஸ் கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிச்சு. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் இங்கே வந்து மான் இருக்கும். முன்னெல்லாம் வந்து மான் வந்து முன்னாடியே நின்றுட்டுருக்கும். இப்போ வந்து உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், மயில் வந்து வெளியே இருக்குது. அது எல்லாம் இருக்கிறத பார்த்து பயந்துட்டு அது வந்து யாரும் இல்லாத இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணி போயிட்டுருக்கு. அப்புறம் பாருங்கள், ஆமை இருக்குது. பிளாக் கலர் ஆமை குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் நரி வந்து இருந்துச்சு. நரியை பாருங்கள், அப்படியே வந்து நாய் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், வெள்ளை மயில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூங்கா வந்து டியூஸ்டே மட்டும் லீவு, மற்ற எல்லா நாளும் ஓப்பனிங்கில் இருக்கும். இந்த பூங்காவில் நம்ம நடந்து போய் தான் வந்து எல்லா விலங்குகளையும் பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம் நடக்க முடியலைன்னா குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, நம்ம பெரியவங்களுக்கு கூட பேட்ரி வந்து வண்டி இருக்குது. அதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்தேன், பார்க்கலாம் வாங்க.
இந்த பார்க்கு என்ட்ரன்ஸில் இருக்குது. இதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பூங்கா ஏற்காடு மலையின் அடிவாரத்தில் இயற்கையான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.